Hello friends, welcome to Kavitha Samayalarai. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ஸ்பெஷல் ரெசிபி அருமையான Arisi Upma. டக்குன்னு ஒரு 10 நிமிஷத்தில் சிம்பிள் அண்ட் ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு அருமையான ரெசிபி. கண்டிப்பாக சொல்கிறேன், ஒரு தடவை செஞ்சிங்கன்னா திரும்ப திரும்ப செய்வீங்க. அந்த அளவுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ரெசிபியும் ரொம்ப சிம்பிள். ஈவன் புதுசாக சமைக்க பழகிறவங்க கூட ஜம்முன்னு செஞ்சிடலாம். இந்த Arisi Upma சைட் டிஷ் எல்லாம் எதுவுமே இல்லாமல் அப்படியே சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். இல்லை ஒரு சிம்பிளாக ஒரு சட்னி வச்சுக்கிட்டாலும் ரொம்ப திருப்தியாக இருக்கும். மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இன்னைக்கு இந்த Arisi Upma ரெசிபி கூட சிம்பிளாக டக்குன்னு 2 நிமிஷத்தில் செய்யக்கூடிய தேங்காய் வேர்க்கடலை சட்னி ரெசிபியும் இங்கே ஷேர் பண்ணியிருக்கிறேன். ட்ரை பண்ணி பாருங்கள். டக்குன்னு சிம்பிளாக செய்கிற இந்த Arisi Upma ரெசிபிக்கு நான் இங்கே எடுத்திருக்கிறது நொய்யரிசி, குரண அரிசி. இது மோஸ்ட்லி எல்லாருக்கும் தெரியும், அரிசி கடைகளில் கிடைக்கும். அதாவது அரிசி வந்து முழுசாக இல்லாமல் உடஞ்ச அரிசியை வந்து அரிசி குரணையாக விற்பாங்க. இது ரொம்ப நல்லாயிருக்கும், நிறைய ரெசிபீஸ்க்கு பயன்படுத்தலாம். ஒரு சில ஹோட்டல்ஸ்லலாம் இந்த நொய்யரிசியை யூஸ் பண்ணி தான் பொங்கல், தயிர் சாதம், அந்த குழைவான அந்த சாதம் வெரைட்டிஸ் எல்லாம் பண்ணுவாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் வந்து உதிரி உதிரியாக உப்புமா பண்ணும்போது செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. எங்கள் அப்பா வந்து அரிசி கடை வச்சுருந்தாரு. நாங்கள்லாம் சின்ன பொண்ணாக இருக்கும்போது இந்த நொய்யரிசிக்குன்னே ஒரு பெரிய டிமாண்ட் இருக்கும். எங்கள் வீடுகள்லேயும் இந்த நொய்யரிசி யூஸ் பண்ணி ஒரு சில அந்த வெரைட்டி ரைசஸ் சாதம் வகைகளெல்லாம் பண்ணுவோம். இந்த மாதிரி உப்புமா பண்ணுவோம். ஸோ நான் ரசித்த அந்த நொய்யரிசி உப்புமா ரெசிபியை தான் இன்றைக்கி உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். இப்போ ரீசெண்டாக ஒரு டிபார்ட்மெண்டல் ஸ்டோரில் இந்த நொய்யரிசி கிடச்சிது. ஒரு 2 கிலோ வாங்கினேன். நிறையா வெரைட்டி ரைசஸ் பண்ணினேன், பிரியாணி கூட பண்ணினேன். இப்போ நான் வந்து நல்ல ஒரு நொய்யரிசி உப்புமா பண்ண போகிறேன். ஸோ அந்த ரெசிபியை உங்களோட ஷேர் பண்ணலான்னு சொல்லி இந்த வீடியோ பண்ணுறேன். ஒரு கப்பு நொய்யரிசி, அதாவது அரிசி குரணையை கழுவி ஊற வச்சாச்சுங்க. இப்போ குக்கரில் நம்ம உப்புமா தாளித்து விட்டுடலாம். டக்குன்னு வேலையாகும். குக்கர் வச்சு இதில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்குறேன். தேங்காய் எண்ணெய் நல்ல பெஸ்ட்டு டேஸ்ட்டு கொடுக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பட் எந்த எண்ணெய் வேணாலும் சேர்க்கலாம். இதில் நல்லா கடுகு, உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பு ஒவ்வொரு ஸ்பூன் போட்டு நல்லா பொரிய விட்டாச்சு. அடுத்ததாக இந்த கடுகு உளுந்தம்பருப்போடு அரை டீஸ்பூன் அளவுக்கு பொடியாக நறுக்குன்னு இஞ்சி சேர்த்து பொரிய விட்டுருவோம். இது ரொம்ப நல்ல ஒரு டேஸ்ட்டு ஃப்ளேவர் கொடுக்கும், மிஸ் பண்ணாமல் சேர்த்துக்கங்க. அடுத்ததாக ஒரு கொத்து ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை சேர்த்தாச்சு. இது கூட ஒன்றும் பாதியமாக இடித்த சீரகம் மிளகு அரை டீஸ்பூன் அளவுக்கு. பர்டிகுலர்லி இந்த அரிசி உப்புமாக்கு இந்த சீரகம் மிளகு ஃப்ளேவர் கொஞ்சம் ஹைலைட்டாக இருக்கும். அதுவும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் சேர்த்துக்கங்க. அடுத்தது மிளகா, இங்கே ஒரு 2 காஞ்ச வரமிளகாவும் 3 பச்சை மிளகாவும் சேர்த்துருக்கிறேன். தாளிப்பில் இப்படி வரமிளகா பச்சை மிளகா சேர்த்து சேர்க்கிறதும் ரொம்ப நல்லாயிருக்கும். இது வெங்காயம் சேர்த்துடலாங்க. நல்லா சன்னமாக நீளமாக கட் பண்ண ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்துருக்கிறேன். ஒரு சிலர் Arisi Upma செய்யும்போது வெங்காயம் ஸ்கிப் பண்ணிட்டு கூட செய்வாங்க. பட் எனக்கு வெங்காயம் சேர்த்தா தான் பிடிக்கும். நான் நல்லா வெங்காயம் போட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். ரொம்ப கலர் மாறணும்னு அவசியம் இல்லை. ஜஸ்ட் ஒரு 1-2 நிமிஷம் நல்லா வதங்கி வரட்டுங்க.
பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வதங்கிருச்சு. இப்போ ஒரு முக்கியமான இன்க்ரீடியன்ட் சேர்க்கிறோம், துருவின தேங்காய் ஒரு சின்ன கப் அளவுக்கு. இது மஸ்ட்டு, கண்டிப்பாக சேர்த்துக்கங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். தேங்காய் போட்டு ஒரு ஒரு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுறலாம். அவ்வளோதாங்க, எல்லாமே சேர்த்தாச்சு. இப்போ நொய்யரிசி வேக வைக்கிறதுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம இங்கே ஒரு கப்பு ரைஸ் எடுத்திருந்தோம். எந்த கப்பால் ரைஸ் எடுத்தோமோ அதே கப் அளவில் இங்கே நம்ம ஒரு 3 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். அரிசி நல்லா பக்குவமாக வெந்து வந்துடும், கரெக்டாக இருக்கும். நான் இங்கே எடுத்திருக்கிறது பச்சரிசி குரணை. புழுங்கல் அரிசி குரணையிலும் இதே ரெசிபி பண்ணலாம். சப்போஸ் எங்ககிட்ட குரணை அரிசி இல்லை, என்ன பண்ணுறதுன்னு கேட்டிங்கன்னா ஒன்றுமே பிரச்சனை இல்லை. அரிசியை நல்லா கழுவி ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சுட்டு நல்லா காய வச்சுட்டு மிக்சியில் போட்டு ஒன்றும் பாதியமாக உடச்சும் இதே ரெசிபியை நம்ம ட்ரை பண்ணலாம். ஆக்சுவலி அந்த ரெசிபி நான் ஆல்ரெடி அப்லோட் பண்ணியிருக்கிறேன். பட் மிஸ் பண்ணாமல் இந்த Arisi Upma ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக என்ஜாய் பண்ணுவீங்க. இப்போ தேவையான அளவு உப்பு போட்டு உப்பெல்லாம் சரி பார்த்துட்டு இப்போ குக்கர் மூடியை போட்டு விட்டுறலாங்க. தண்ணி கொதிச்சதுக்கப்புறமா நம்ம அரிசி சேர்த்துக்கலாம். பாருங்கள், தண்ணி நல்லா தள தளன்னு கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம ரெடியாக கழுவி எடுத்து வச்சுருக்கிற அரிசியை கம்ப்ளீட்டாக சேர்த்துருவோம். அந்த அரிசி குரணையை நல்லா கலந்து விட்டுருவோம். கலந்து விட்டுட்டு இப்போ குக்கர் மூடி எடுத்து ஜஸ்ட் மேலே வச்சு விட்டுருவோங்க. இப்போ டைட்டாக க்ளோஸ் பண்ணி வெயிட் போட வேண்டாம், இருக்கட்டும். ஹை ஃப்ளேம்லேயே ஒரு 2 நிமிஷத்துக்கு மேலே நல்லா கொதிச்சு வரட்டுங்க. இப்போ 2-3 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணுறோங்க. பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு. அந்த ரைஸ் வந்து பாதி அளவுக்கு வெந்துருச்சு. தண்ணியும் அரிசி ஈக்குவல் ஆயிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் என்ன பண்ணுறோன்னா, நல்ல ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு நல்ல ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி இலையை தூவி விட்டுறலாம். ஒரு வாட்டி கலந்து விட்டுட்டு குக்கர் மூடியை எடுத்து டைட்டாக போட்டு விட்டு வெயிட் வச்சு விட்டுறலாம். இப்போ ஸ்டவ் கண்டிப்பாக லோ ஃப்ளேமில் இருக்கணும். விசில் வந்தால் ஒரு விசில் விடுங்க, இல்லைன்னா 10 நிமிஷம் கழித்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. பர்ஃபெக்டாக ரைஸ் வெந்திருக்கும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா அந்த ப்ரெஷர் ஸ்டீம் எல்லாம் போனதுக்கப்புறம் இப்போ ஓப்பன் பண்ணுறோம். அவ்வளோதாங்க, நல்லா கம கமன்னு வாசனையோட அருமையாக சுவையாக Arisi Upma ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், அந்த ரைஸ் நல்லா ஃப்ளஃபி அண்ட் சாஃப்டாகவும் வெந்திருக்கு, உதிரி உதிரியாகவும் இருக்குது. கீழே அடிப்பிடிக்கல, ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சுங்க. இதில் அந்த தேங்காய் வாசம், அந்த தேங்காய் வாசனை எல்லாம் ரொம்ப ஹைலைட்டாக இருக்கும். ஃபைனலி கொஞ்சமாக அந்த தேங்காய் எண்ணெய் ஒரு ஸ்பூன் மேலால் விட்டு கிளறி எடுத்துக்கிட்டால் செம்ம ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்குங்க. ஒரு ரொம்ப சிம்பிளான ரெசிபி இது, அப்படியே சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இல்லை ஒரு சட்னி வச்சுக்கிட்டா ரொம்பவுமே டேஸ்ட்டாக இருக்கும். சட்னி ரெசிபியும் பார்த்துடலாங்களா?
அதில் ஒரு கப் அளவுக்கு தேங்காய் துண்டுகள் சேர்த்துக்கிறேன். இது கூட ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வறுத்த வேர்க்கடலை, அடுத்ததாக ஒரு 2 பல் பூண்டு, இது மிஸ் பண்ணாமல் சேர்த்துக்கங்க. அடுத்தது ஒரு சின்ன பீஸ் புளி, கூடவே 3 வரமிளகாய். நான் இங்கே சட்னி கொஞ்சம் சுருக்குன்னு காரமாக செய்கிறேன். ஸோ 3 சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு உங்களுடைய டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. 2 சேர்த்தா சரியாக இருக்கும். அடுத்தது ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு. நல்லா கொஞ்சம் தண்ணி விட்டு இந்த அளவுக்கு ஃபைனாக அரைச்சிக்கணும். இந்த சட்னி கொஞ்சம் லூஸாக தான் இருக்கணும். இப்போ ஒரு பவுலுக்கு மாற்றி விட்டு நம்ம தாளிப்பு சேர்த்துடலாம். ஸ்டவ்வில் தாளிப்பு கரண்டி வச்சாச்சு. ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிட்டு, எண்ணெய் சூடானதுக்கப்புறம் 1 டீஸ்பூன் கடுகு, 1 டீஸ்பூன் உளுந்தம்பருப்பு சேர்த்து நல்லா பொரிய விட்டுறலாம். கூடவே கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துருவோம். அடுத்ததாக தாளிப்பு மிளகாய் 2 சேர்த்தாச்சு. இதெல்லாம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு சட்னியில் சேர்த்துருவோம். அவ்வளோதாங்க, சுவையான சட்னி ஜம்முன்னு ரெடி ஆயிருச்சு. இது குயிக்காக பண்ணிடலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள்.
இந்த நொய் Arisi Upma சுட சுட சாப்பிட்றக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் சாப்பிட்றக்கும் நல்லாயிருக்குங்க. இது லஞ்ச் பாக்ஸுக்கு கூட கொடுத்து அனுப்பலாம். அது நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த நொய் Arisi Upma செய்யும்போது நம்ம தேங்காயெல்லாம் சேர்த்துருக்கங்காட்டிக்கு இது அப்படியே எந்த சைட் டிஷ்ஷும் இல்லாமல் சாப்பிட்றக்கும் நல்லாயிருக்கும். பட் அந்த சட்னி வச்சுட்டு சாப்பிட்டா வேறு லெவலில் இருக்கும். மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சிம்பிளான ரெசிபி, பட் கண்டிப்பாக என்ஜாய் பண்ணுவீங்க. இது புதுசாக சமைக்க பழகிறவங்க கூட ஜம்முன்னு செஞ்சு அசத்திரலாம். பர்டிகுலர்லி இந்த நொய் அரிசி உப்புமாக்கும் இந்த தேங்காய் வேர்க்கடலை சட்னிக்கும் செம்ம பொருத்தமாக இருக்குங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். மிஸ் பண்ணாமல் இந்த நொய் Arisi Upma பண்ணும்போது இந்த 2 நிமிஷத்தில் இந்த சட்னியும் சேர்த்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்களேன். கண்டிப்பாக என்ஜாய் பண்ணுவீங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு உங்கள் ஃபீட்பேக் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். கவிதா சமையலறை சப்ஸ்கிரைப் பண்ணி என்னுடைய மற்ற ரெசிபிஸும் வீடியோஸும் பாருங்கள். Thank you.